வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் அரசு ஊழியர்களுக்கு ஐம்பத்தோரு சதவீதம் அகவிலைப்படி சார்ந்து புதிய கணக்கீடு குறித்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படியில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் வெளிவந்த ஏஐசிபிஐ குறியீடு இதனை சுட்டிக்காட்டுகிறது. இந்த தரவுகளின் அடிப்படையில் அகவிலைப்படி நாற்பத்தொன்பது சதவீதத்தை எட்டிவிட்டது. ஜனவரியில் அகவிலைப்படி எவ்வளவு அதிகரிக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். ஏஐசிபிஐ குறியீட்டின் சமீபத்திய புள்ளி விவரங்கள் நூற்று முப்பத்தெட்டு புள்ளி நான்கு மதிப்பெண்களை காட்டுகிறது. இதில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது புள்ளிகள் உயர்வு ஏற்பட்டிருக்கிறது. அக்டோபர் மாதத்திற்கான தரவு இது. நவம்பர் மாத இறுதியில் இந்த தரவானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கான தரவுகள் வர வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை அகவிலைப்படியில் மாற்றமானது செய்யப்பட்டு வருகிறது. ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படியானது திருத்தப்பட்டு வருகிறது. முந்தைய ஆண்டில் ஜூலை முதல் டிசம்பர் மாதம் வரையிலான ஏஐசிபிஐ தரவின் அடிப்படையில் ஜனவரி மாத அகவிலைப்படி டிஏ மற்றும் ஜனவரி முதல் ஜூன் வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டின் அடிப்படையில் ஜூலை மாத அகவிலைப்படியும் தீர்மானிக்கப்படுகிறது. இதுவரையில் அகவிலைப்படியில் அதிகபட்ச அதிகரிப்பு ஐந்து சதவீதமாக இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. ஏஐசிபிஐ தரவிலிருந்து பெறப்பட்ட டிஏ மதிப்பெண் இப்படிப்பட்ட அதிகரிப்பைத்தான் காட்டுகிறது. தற்போதைய வளர்ச்சி விகிதத்தில் அகவிலைப்படி ஐம்பத்தோரு சதவீதத்தை எட்டும் என்று நிபுணர்கள் மதிப்பிட்டிருக்கின்றனர். இது நடைபெற்றால் ஐந்து சதவீதம் டிஏ உயர்வு என்பது ஒரு மிகப்பெரிய அதிகரிப்பாக இருக்கும். ஏஐசிபிஐ இண்டெக்ஸ் அகவிலைப்படியை கணக்கிடுகிறது. பணவீக்கத்துடன் ஒப்பிடும்போது ஊழியர்களின் கொடுப்பனவு எவ்வளவு அதிகரிக்க வேண்டும் என்பதை குறியீட்டில் உள்ள பல்வேறு துறைகள் தொடர்பான பணவீக்க தரவு காட்டுகிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.